Friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthi. நான் வேர் பண்ணியிருக்க சாரி நல்லா இருக்கா? Floral with zari zari finishing with floral design.
உட்காந்துருக்கான்.
ப்ளவுஸில் குட்டி குட்டி ஃப்ளாரல். யார் ஸ்டிச் பண்ணியிருப்பா உங்களுக்கே தெரியும். எனக்கு மேக்ஸிமம் சென்னை டிசைனர் பர்னாலி தான் எப்போவுமே மேக்ஸிமம் வந்துருவாங்க உள்ள. இன்றைக்கி அவங்களோட ஸ்பான்சர்ஸ் போட்டிருக்கேன். அந்த ஜரி எடுத்து இப்படி பேட்டர்ன் போட்டிருக்காங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க அடிச்சுட்டு ஒவ்வொரு லேதுரா சாரி. நம்ம சாய் ஃபேஷன்ஸ் தான் அடித்தூள். சாய் ஃபேஷன்ஸ் வந்து டூ டேஸ் பிஃபோர் அந்த பிளாக் கொடுத்தேன்ல, பிளாக் மல்டிபிள் சேலஞ்சு. அப்புறம் இன்னொரு சாரி கட்டியிருந்தோம், ரெண்டுமே வைலட்டு ஏஎம்ஆரில் நேற்று கட்டியிருந்தேனே, அல்டிமேட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவல் ரிவ்யூ போயிட்டுருக்கு. இன்னைக்கு புக்கிங் போட்டுருங்க, உடனே உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. மல்டிபிள் நிறைய அவைலபிலிட்டி இருக்குது சாய் ஃபேஷன்ஸ். இது வந்து சூப்பர் டூப்பராக இருக்கும், நான் தரேன் கேரண்டி. அப்படியே நெக்கு டிசைன் இருக்குல்ல, இந்த செயின் இந்த செயின் வந்து A M R butterfly mother of pearl and அந்த eighteen carat solid gold eighty six thousand தான் இந்த செயின் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த தோடு செட்டாக வரும். ப்ளவுஸ் வந்து பர்னாலி சாய் ஃபேஷன் சாரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே நம்பர் வரும், பார்த்து புக்கிங் போட்டுக்கோங்க. Thank you.